படப்பிடிப்பு தளத்தில் நடந்த கோர் விபத்து. சற்று முன் மிக முக்கியமான நடிகர் ஐசியூல இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காராம். தமிழ் Cinema ல மிகவும் பிரபலமான நடிகர்ல ஒருத்தவர் நடிகர் அப்பாஸ் அவர்கள். இவரு கொல்கத்தா நகரத்தை சேர்ந்தவர். இவரு மாடலிங் துறையில மிக முக்கியமான ஒரு சில மாடலிங்ல இவர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அதுல எப்படியாவது பெரிய ஆளாகணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு அப்பாஸ். அப்போ அவரை இயக்குனர் கதிர் பார்த்துட்டு இவரை தமிழ் Cinema வில் நடிக்க வச்சா என்ன அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்போதைக்கு இயக்குனர் கதிர் எடுத்த மிக முக்கியமான திரைப்படம் காதல் தேசம். காதல் தேசம் திரைப்படத்துல இவர் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அவரை போய் பேசியிருக்காங்க. ஆனா அப்பாஸ்க்கு அப்போதைக்கு சுத்தமா தமிழே தெரியாது. அதனால அப்பாஸ் கொஞ்சம் யோசிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல நடிக்கிறதுக்கு தன்னுடைய நண்பரை அவரு இயக்குனர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா கதிரை பொறுத்த வரைக்கும் நான் உங்களை பார்த்தோன்னே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நீங்க இந்த படத்தை நடிச்சாகணும், நீங்க தான் நடிச்சாகணும் அப்படின்னு பயங்கரமா அவருக்கு கம்பல் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல தமிழ் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்க நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக நீங்க இம்ப்ரெஷன் மட்டும் பண்ணா போதும், லாங்குவேஜை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அப்பாஸ்ட்ட பேசி ஒரு மனதா முடிவெடுத்து இந்த படத்தை நடிக்க வச்சிருக்காங்க. அப்படி கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நடிச்ச அப்பாஸுடைய அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவு வெற்றி அடைஞ்சது. அப்பாஸ்க்குன்னு திரைப்படத்துல தனி ஒரு பேரே கிடைச்சது. பேர் மட்டும் இல்லைங்க, தனியா அப்பாஸ்க்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளமே உண்டானுச்சு அந்த முதல் திரைப்படத்திலேயே. அதுவும் குறிப்பா பெண் ரசிகர்கள் எல்லாருமே இவரை ரொம்பவுமே சூப்பரா இருக்காருப்பா, எப்படி நடிக்கிறாரு பாரு, அழகாவும் இருக்காரு அப்படின்னு எல்லாருமே அவர் மேல ஒரு கண்ணு வச்சாங்க. அப்படி அப்பாஸ் நடித்த கதாபாத்திரத்திற்கு நடிகர் விக்ரம் தான் அப்போதைக்கு டப்பிங் கொடுத்திருப்பாரு. இதுக்கிடையில அப்பாஸ் தமிழ் Cinema மட்டும் இல்லாம தமிழ் Cinema கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு மற்ற மொழியிலும் சில படங்கள்ல நடிச்சிருக்காரு அப்பாஸ் அவர்கள். அப்பாஸ்க்கு ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோ வாய்ப்பு குறையும் போது கொஞ்சம் கூட இதை பத்தி யோசிக்காம சில முக்கியமான நடிகர்களுடைய படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அப்படி பார்த்தோம்னா அப்பாஸ் அவர்கள் தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன், அஜித், மாதவன், மம்புட்டி இப்படி இப்ப இருக்கக்கூடிய டாப் நடிகர்களோட அவங்களுக்கு தம்பியாவும் பையனாவும் நடிச்சு பயங்கரமா கலக்கியிருக்காரு. அதுலயும் குறிப்பா அப்பாஸோட ஹேர் ஸ்டைலை கண்டிப்பா யாராலையுமே மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்குமே அவருடைய ஹேர் ஸ்டைல் தான் மிகப்பெரிய ட்ரெண்டாவே இருந்துச்சு அவருடைய ரசிகர்களுக்கு. சொல்லப்போனா ஒவ்வொரு ஹேர் கட் கட்லையுமே அப்பாஸ் கட்னு ஒரு ஸ்டைலையே வச்சிருந்தாங்க. அப்படி போயிட்டு இருந்த அப்பாஸுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு அப்பாஸ்க்கு திரைப்படங்களோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. அவர் நடித்த நிறைய படங்கள் ஃபிளாப் ஆகவும் அவருக்கு வாய்ப்பு இல்லாம போணுச்சு. உடனே அப்பாஸ் அவர்கள் அவருடைய குடும்ப பிசினஸை கையில் எடுத்தாரு. பெங்களூரு, ஹைதராபாத், சென்னைன்னு பல நகரங்கள்ல அந்த பிசினஸ்க்காக அவரு அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் பிசினஸை ஒழுங்கா பார்த்துக்கவும் முடியல, எல்லாமே நஷ்டம்தான். உடனே இருந்த எல்லாத்தையும் வித்துட்டு அமெரிக்கால போய் செட்டில் ஆன அப்பாஸ் அவர்கள் அங்கேயும் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. இப்படியாப்பட்ட அப்பாஸை திரும்பவும் திரையில கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு சில இயக்குநர்கள் அப்பாஸை போய் நேர்ல பார்த்து பேசி அப்பாஸை இப்போ ஒரு முக்கியமான திரைப்படத்தை நடிக்க வைக்கிறதுக்கு ஒத்துக்க வச்சிருக்காங்க. அதன் காரணமா அப்பாஸ் அவர்கள் தன் ஃபேமிலி கூட அமெரிக்காவிலிருந்து கிளம்பி திரும்பவும் தமிழ்நாடு வந்திருக்காரு. வந்து தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அப்பாஸ் அவர்கள் நடித்த ஒரு படத்துல ஒரு முக்கியமான சண்டை காட்சி படமாக்கப்படும் போது திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த கோர விபத்துல அப்பாஸுக்கு பயங்கரமான அடிகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதன் காரணமா நடிகர் அப்பாஸ் அவர்கள் இப்போ ஒரு தனியார் மருத்துவமனையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்கதா முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.